உலகத்தில் அவருடைய பாதுகாப்பை போல வேறு எந்த பாதுகாப்பு இருக்கவே முடியாது. அவர்தான் நம்முடைய பாதுகாப்பு. அவர் நமக்கு மறைவிடமாய், கேடகமாய், அடைக்கலமாய், அரணாய், துருகமாய், புகலிடமாய், அடைக்கல பட்டணமாய், அவருடைய சிறகுகளின் கீழே மூடி மறைத்து நம்மை பாதுகாக்கிறவர். சிலுவை நிழலை மூடி மறைத்து பாதுகாக்கிறவர். கண்மணியை போல நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நமக்கு பாதுகாப்பு. நெருப்பு அக்கினியிலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ விழுந்தாலும் அவர்களை பாதுகாத்தார். சிங்கக்கெபியிலே தானியேல் போடப்பட்டாலும் சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடிக்கு, அந்த சிங்கமெல்லாம் நினைச்சுதான் நம்மை விட ஒரு பெரிய சிங்கம் வந்துருச்சு அப்படி என்று பயந்து அப்படியே நடுங்கி விட்டது. அவனை சேதப்படுத்தவில்லை. ஆண்டவர் அவனை பாதுகாக்கிறார். நீ தண்ணீர்கள் மத்தியிலே நடக்கும் பொழுதும் நீ மூழ்கி